வணக்கம் டீச்சர்ஸ், இது டெட் தேர்விற்கான வரலாறு வினாவிடை குறிப்புகள். உங்களுக்கு நமக்கு பேப்பர் 2வில் வரலாறு 60 மதிப்பெண்களும் தமிழ் பாடம் 30 மதிப்பெண்களும் ஆக 90 மதிப்பெண்கள் கேட்பார்கள். நீங்கள் அதில் 80 மதிப்பெண்கள் இந்த இரண்டு பாடங்கள்லையும் சேர்ந்து 80 மதிப்பெண்களும் மற்ற இங்கிலீஷ்லேயும் சைக்காலஜிலையும் ஒரு 5 5 மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி வரலாறும் தமிழும் தான். அதை தான் உங்களுக்கு சொல்லணும். நாங்கள் அப்படி தான் எழுதி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறோங்க. அந்த மாதிரி படிங்க, கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெற்று விடலாம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ், லைக்ஸ் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க நம்மளுடைய சேனலை, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் இத்தனை வினா விடை குறிப்புகள் உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அதனால் நாங்கள் உங்ககிட்ட உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். சரிங்களா? பாருங்கள், முதல் கேள்வி. அதற்கு முன்பாக தலைப்பு 19ஆம் நூற்றாண்டில் சமய சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான தலைப்புங்க. போன டெட் கொஸ்டினில் நீங்கள் எடுத்து பாருங்கள், 4 வினாக்களாவது இதிலிருந்து கேட்பார்கள். நம்ம நேற்றைக்கு முதல் நாள் ஒரு பதிவு கொடுத்தோம் 30 மதிப்பெண்களுக்கு. இன்றைக்கி நம்ம 50 மதிப்பெண்களுக்கு கொடுக்குறோங்க. நம்ம காலேஜ் டிஆர்பி டெஸ்ட் பேட்ச் வந்து 5ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். யூஜி டிஆர்பி டெஸ்ட் வந்து 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம் டீச்சர்ஸ், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தமிழாசிரியர்களும் பேராசிரியர்களும் சேர்ந்து தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பிஜிடிஆர்பி தேர்வுக்கே நாங்கள் வெற்றிகரமாக முடித்தோம். அனைவருக்குமே தெரியும், நாங்கள் கொடுத்த வினாக்கள் அனைத்துமே வந்திருக்கு. நம்ம யூடியூப் சேனலை Sri Sais Bright Academy YouTube சேனலை நம்ம பதிவு கொடுத்துருக்கோம் தேர்வுக்கு முந்தைய நாட்களில். அது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத சொல்லி தான் நம்ம அதை நம்ம கொடுத்தோம், அந்த பதிவை கொடுத்தோங்க. அனைத்து ஆசிரியர்களுக்குமே மிக்க மகிழ்ச்சி. நம்ம கொடுத்த பதிவில் அதில் வந்த வினாக்களை அவர்கள் எல்லாமே எழுதிட்டு வந்திருக்காங்க. ரிசல்ட் வந்தவுடனே தெரியும். அப்போ நம்ம கட் ஆஃப் கொடுக்கலாம், ஃபைனல் ஆன்சர் கீ வந்தவுடனே கொடுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், சமூக சீர்திருத்தவாதிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜாராம் மோகன் ராய் இருக்கார். அதாவது பெண்களுக்கான கல்வி வழங்குவதில் தடைகள் இருந்தன, பெண்ணடிமைத்தனம் இருந்தன, கணவர் இறந்தபின் உடன்கட்டை ஏறுதல், சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறுதல் வழக்கங்கள் மிக கொடூரமான தன்மையாக அந்த காலகட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இவற்றையெல்லாம் களைந்து மக்களின் மனதில் முற்போக்கான சிந்தனைகளை விதைத்து இந்த சமுதாயம் வளர்ச்சி பெறுவதற்காக சீர்திருத்த இயக்கங்களை கொண்டு வந்த சில சீர்திருத்தவாதிகள் தலைவர்கள், அவர்களை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், ராஜாராம் மோகன் ராய் கண்டிப்பாக இது கொஷின்ஸ் கேட்பாங்க. மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் இருக்கார், கேசவ சந்திரசென் இருக்கார், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அதே மாதிரி ஆத்மராம் பாண்டுரங் பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர், சுவாமி தயானந்த சரஸ்வதி இருக்கார், அதே மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்காருங்க, அவருடைய கோட்பாடுகள், சுவாமி விவேகானந்தர் அவருடைய கோட்பாடுகள், அதே மாதிரி பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்த பிளாவட்ஸ்கி, கர்னல் ஆல்காட் இவர்கள் அமெரிக்காவில் தோற்றுவித்தார்கள். அப்புறம் சென்னை அடையாருக்கு மாற்றம் பெற்றன. அதே மாதிரி அன்னி பெசன்ட் அம்மையாரினுடைய மிகச்சிறந்த பங்களிப்பு, சோதிபா புலே மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், நாராயணகுரு மலையாளம், அவரை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஒரு கொஸ்டினாவது அவரை பற்றி கேட்பார்கள். அதே மாதிரி இஸ்லாமிய சீர்திருத்தவாதிகள் சர் சையத் அகமத் கான் அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள். அதே மாதிரி சீக்கியர் சீர்திருத்த இயக்கம் நிரங்கரிகள் பாபா தயாஸ்தாஸ் அப்படிங்கிற ஒரு நாம்தாரிகள் பாபாராம் சிங் இவர்களை பற்றியும், நம்மளுடைய தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகளில் மிக முக்கியமாக கருதப்படுபவர்களான ராமலிங்க சுவாமிகள், அடிகளார், வள்ளலார் இருக்கார் இல்லைங்களா? அவருடைய காலம் 1823 டு 1874 வரைக்கும் திருவருட்பா இயற்றியவர் உங்களுக்கே தெரியும். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர். வடலூரில் இலவச உணவை இன்று வரைக்கும் அணையா விளக்காக ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. அணையா அடுப்பு இன்றைக்கும் அங்கே இலவச உணவு வழங்கப்பட்டு வருகிறது, நம்மளுக்கு தெரியும். அயோத்திதாச பண்டிதர் மிக முக்கியமானவர். இப்போ கூட தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வில் உங்களுக்கு கேட்டாங்க. அவர் ஏற்படுத்திய சபா அத்வைத தானந்தா சபா, ஒடுக்கப்பட்டோரின் கோவில்களுக்கு நுழைவுக்கு ஆதரவு அமைப்பு கொடுத்தவர். திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவியவர். திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழை தொடங்கியவர். திராவிட மகாசன ஜவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவியவர். மாநாடு நீலகிரியில் நடத்தப்பட்டது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதை விட முக்கியமான வினா என்ன அப்படின்னா, ஒரு பைசா தமிழன் 1907 வாராந்திர பத்திரிகையை தொடங்கி 1914 வரைக்கும் வெளியிட்டாருங்க. இதை பற்றி தான் நம்ம வினாக்களாக எடுத்திருக்கோம். நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, எந்த ஆண்டில் உடன்கட்டை சதி ஒழிக்கப்பட்டது? 1826வது ஆண்டில். சரிங்களா? இரண்டாவது கேள்வி, தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பெற்ற சமாஜத்தின் பெயர் என்ன அப்படின்னா ஆரிய சமாஜம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, பார்சி சமூகத்தை சேர்ந்த டேஸ் என்பவர் குழந்தை திருமண பழக்கத்திற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தினார். யாருன்னா பெர்ரம்ஜி மல்பாரி அப்படிங்கிறவர் தான். சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனரான நிரங்கரி அப்படின்னா உருவமற்ற இறைவனை வழிபட வேண்டுமென வலியுறுத்தியவர் யார் அப்படின்னா பாபா தயால்தாஸ். பாபா தயால்தாஸ். அடுத்த கேள்வி 5, அயோத்திதாசருடன் பொருந்தா சொல்லை தேர்க. அயோத்திதாசருக்கு பொருந்தாதது திராவிடர் இயக்கம் அப்படிங்கிறதா. திராவிடர் கழகத்தை தான் அவர் தோற்றுவித்தார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி, இது கண்டிப்பாக வரும், எதிர்பார்க்கலாம். டேஸ் என்பவர் 1852 ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை புனேயில் திறந்தார். யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. ஏழாவது கேள்வி, பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் ராஜா ராம்மோகன் ராய். அடுத்து எட்டாவது கேள்வி, ஆதி பிரம்ம சமாஜம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஆதி பிரம்ம சமாஜம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? தேவேந்திரநாத் தாகூரால் தோற்றுவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட இடம் மும்பை, பம்பாய். அடுத்து தக்கான கல்விக் கழகத்தை நிறுவியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. சரிங்களா? 11வது கேள்வி, வேதங்களுக்கு திரும்புவோம் என முழங்கியவர் யாருங்க அப்படின்னா ராஜாராம் சுவாமி தயானந்த சரஸ்வதி. அடுத்து 12, நாராயணகுரு பெரிய கோவிலை எங்கு நிறுவினார்? நாராயணகுரு பெரிய கோவிலை எங்கு நிறுவினார்? அருவிபுரம் அப்படிங்கிற இடத்துல நிறுவினார். அடுத்து 13வது கேள்வி, தயானந்த ஆங்கிலோ வேதிக் பள்ளிகளை தேவ் ஸ்கூல்ஸ் உருவாக்கியது யார் அப்படின்னா, எந்த அமைப்பு அப்படின்னா ஆரிய சமாஜம். அடுத்து 14வது கேள்வி, 1893 உலக சமய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னா சிகாகோ. அதுக்கு தான் சுவாமி விவேகானந்தர் வந்து உரையாற்றினார், சொற்பொழிவாற்றினார். 15வது கேள்வி, தியோபந்த் என்ற மீட்பு இயக்கம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா முஸ்லீம்களால் ஏற்படுத்தப்பட்டது இந்த மீட்பு இயக்கம். அடுத்து 16வது கேள்வி, சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர்? சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் வள்ளலார். சமரச சுத்த சன்மார்க்கமாக மாறியது. அடுத்து புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் மகாதேவ் கோவிந்த ரானடே. புனேயில் சர்வஜனிக் சபாவை நிறுவியவர். அடுத்து குலாம்கிரி நூலை எழுதியவர். குலாம்கிரி அப்படிங்கிற நூலை எழுதியவர் ஜோதிபா பூலே, மறந்துடாதீங்க. அடுத்து 19வது கேள்வி, ராமகிருஷ்ண மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? சுவாமி விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. அடுத்து ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். 21வது கேள்வி, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் ஈஸ்வர் சந்திர வித்யா சாகர். ராமலிங்க அடிகள் அனைத்து மக்களுக்குமான இலவச உணவகத்தை எங்கு நிறுவினார் அப்படின்னா வடலூரில். ரொம்ப எளிமையான கேள்வி இல்லைங்களா? ரொம்ப சாதாரணமாக நம்ம எழுதிட்டு வரலாம், மறந்துடாதீங்க. ராமலிங்க அடிகள் இயற்றிய ஏராளமான பாடல்கள் என்ற தலைப்பில் டேஸ் என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்டன. திருவருட்பா தொகுக்கப்பட்டன. அடுத்து 25வது கேள்வி, அத்வைதானந்த சபா என்னும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாச பண்டிதர். மறந்துடாதீங்க. அத்வைதானந்த சபா என்ற அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாச பண்டிதர். 26, ஜீவன் என்பது சிவன் என்ற கருத்தை நிறுவியவர். அதாவது ஜீவன் என்பதே சிவன் அப்படிங்கிற கருத்து, இந்த கருத்தை நிறுவியவர் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன்னாலே சிவன் என்ற கருத்தை கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். 27, சீக்கியர்களுக்காக, சக்கியர்கள் இல்லை சீக்கியர்களுக்காக கால்சா என்னும் கல்லூரி எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது. அடுத்து 28, நியூ இந்தியா காமன்வீல் என்னும் செய்தித்தாள்களின் மூலம் பிரம்ம ஞான கருத்துக்களை பரப்பியவர் அன்னி பெசன்ட் அம்மையார்.
29 ராமலிங்க அடிகளார் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவிய ஆண்டு 1865. அடுத்து ராஸ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கத்தினுடைய முழக்கங்கள். அடுத்து பிரம்மஞான சபை, அதாவது வித்தியாசமாக இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? பிரம்மஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1875. 32 சத்தியஜோதக் சமாஜ் என்ற அமைப்பை நிறுவியவர் சோதிபா பூலே. அடுத்து 33வது கேள்வி, டேஸில் 1907 சாதுஜன பரிபாலன சங்கம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவியவர் ஐயன் காளி. 34வது கேள்வி, ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் திறந்தவர் சோதிபா பூலே. அடுத்து ராமலிங்க அடிகள் இலவச உணவகத்தை வடலூரில் நிறுவிய ஆண்டு 1866. மறந்துடாதீங்க, 1866. 37வது கேள்வி, ஜோதிபா பூலே புனேயில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை திறந்த ஆண்டு 1852. 39 தட்சணேஸ்வரம் என்ற ஊரில் எளிய அர்ச்சகராக பிறந்தவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர். 39வது கேள்வி, பிரார்த்தனா சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். சரிங்களா? பிரார்த்தனா சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு 1867. 41 பிரம்ம ஞான சபையை நிறுவியவர்கள் மேடம் பிளாவட்ஸ்கி ஆல்காட் அப்படிங்கிற இருவருமே. அடுத்து 42வது கேள்வி, பிரமயான சபை அமைப்பு இந்தியாவில் சென்னை அடையாருக்கு அமெரிக்காவில் நிறுவினார்கள். மேடம் பிளாவட்ஸ்கி ஆல்காட் அப்படிங்கிறவங்க பிரமயான சபையை அமெரிக்காவில் நிறுவினார்கள். அடுத்து அமெரிக்காவிலிருந்து சென்னையில் அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு 1886ங்க. அடுத்து 43 சிகாகோவில் சுவாமி விவேகானந்தர் பங்கேற்ற உலக சமய மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1893. தவறானவற்றை தேர்க. ராஜாராம் மோகன் ராய் சதி ஒழிப்பு முறையை கொண்டு வந்தார். அதாவது உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்தார். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண்களுக்கான பள்ளிகளை நிறுவினார் முதன் முதல்ல. பாபாராம் சிங் அப்படிங்கிறவர் வரதட்சணைக்கான தடை சட்டத்தை கொண்டு வந்தார். மகாதேவ் கோவிந்த ரானடே விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தினாருங்க. ஜோதிபா பூலே மற்றும் சாவித்திரிபாய் விதவைகளுக்கான காப்பகங்களை நிறுவினார். இவங்க எல்லாமே சமூக சீர்திருத்தவாதிகள், சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அந்த கேடுகளை களைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எல்லாமே சரின்னு தாங்க வரும், எதுவுமே தவறு கிடையாது, எல்லாமே சரிதான். சரிங்களா? எல்லாமே சரி, அனைத்தும் சரி, அதுதான் ஆன்சர். தெளிவாக படிச்சுக்கங்க, இதிலிருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும் தேர்விற்கு. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்னும் வாரப்பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு 1907.
46, திராவிட கழகம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தி நிறுவியவர் அயோத்திதாசர். அடுத்து முதல் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1860. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1856. இதெல்லாம் கண்டிப்பாக வரும். இந்த கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்னும் கருத்தினை முன்வைத்தவர் நம்ம ராமலிங்க அடிகளார் தாங்க, வள்ளலார் சுவாமிகள். அடுத்த 50வது கேள்வி, அயோத்திதாசர் 1898 திராவிட மகாஜன சபையை எங்கு நிறுவினார் அப்படின்னா நீலகிரியில் தாங்க நிறுவினார். சரிங்களா? இந்த கேள்வி பதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி பதில், நோட் பண்ணி வச்சுக்கோங்க டீச்சர்ஸ். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் டெஸ்ட் பேட்ச் போடுறோங்க. யூஜிடிஆர்பி கிளாஸும் நியமன தேர்வுக்கான வகுப்பும் தொடங்க இருக்கிறோம். அதே மாதிரி காலேஜ் டிஆர்பியும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. மிக குறைந்த கட்டணம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுப்பாங்க, வாட்ஸ்அப் நம்பரும் கொடுப்போம். டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய தேர்வின் வெற்றிக்கு நாங்கள் வழிகாட்டுதலாக இருக்கோம். முந்தைய வினாக்கள் எல்லாமே நாங்கள் பிஜிடிஆர்பிக்கு முழுக்க முழுக்க நம்ம மூல நூல்கள்லேருந்து தான் எடுத்திருந்தோம். அந்த மூல நூல்கள்லேருந்து நிறைய வினாக்கள் வந்திருக்கும். அதையும் நம்ம அப்டேட் பண்ணணும் நம்மளுடைய யூடியூப் சேனலில். நம்மளுடைய தமிழாசிரியர் பெருமக்களாலும், ரொம்ப நாலேஜான பர்சன்ஸ் எல்லாருமே தமிழாசிரியர் பெருமக்களாலும் பேராசிரியர்களாலும் வினாக்கள் எடுக்கப்படுகின்றன. ஜாயின் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் எப்பொழுதுமே வழிகாட்டுதலாக அமைவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் அனுப்புங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். அடுத்த ஷெட்யூல் நம்ம கொடுக்குறோங்க. யூஜிடிஆர்பி நியமன தேர்விற்கான ஷெட்யூலும் காலேஜ் டிஆர்பிக்கான ஷெட்யூலும் உங்களுக்கு நம்ம அடுத்த பதிவில் கொடுக்குறோம். வாழ்த்துக்கள்மா, நன்றி.